Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கூடை tutorial எதுவும் பார்க்க போகிறது இல்லை. நான் வந்து கொஞ்ச நாளாக கூடை tutorial work shop வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றி தெரியாதவங்களுக்கு டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்னதான் நம்ம சேனலில் நானூற்றம்பது வீடியோக்கள் மேலே கூடை பற்றி, plastic wire கூடைகள் பற்றி, அது எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றியும், அதனுடைய மெஷர்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஹேண்டில், இந்த மாதிரி எல்லா டைப்ஸும் நான் போட்டிருந்தாலும் நிறையா பேத்துக்கு வந்து ஒயர்கள் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. ஒயர்கள் கட் பண்ணிட்டு தப்பாயிடுமோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு பயம் இருக்கு. அது வந்து நான் இந்த கூடை கிளாஸஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்ச பின்னாடி தான் எனக்கே தெரியும். நிறைய பேர் வந்து பக்கத்துல இருந்து யாராவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும், அப்ப வந்து நான் தைரியமா கட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. உங்களுக்காக தான் நான் வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க சேர்ந்துக்கலாம். இது வரையும் நான் வந்து ஒன் ரோல் கிராஸ் கட் கூட கிளாஸ் எடுத்திருக்கேன், பூஜை கூட கிளாஸ் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து ஆர்வமா போட்டு காட்டியிருக்காங்க. இப்போ வர வீக்ல வந்து நிறைய பேருக்கு வந்து கூடை போட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து ஹேண்டில் போட தெரிய மாட்டேங்குது. ஹேண்டில் போடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறாங்க. ஹேண்டில் போடுறது ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படிங்கிறாங்க. உங்களுக்காக தான் இந்த வாரம் வந்து நான் ஹேண்டில் tutorial ஒர்க் ஷாப் வந்து வச்சிருக்கேன். இதுல வந்து நாலு விதமான ஹேண்டில் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ஒர்க் ஷாப் வந்து டூ ஹவர்ஸ் நடக்கும். அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து சேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் சேட் பண்ணி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து வேறு கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும், நீங்கள் எந்த மாதிரி கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். கூடிய சீக்கிரத்தில் இதில் வந்து குரோஷா கூடைகள், அதுக்கப்புறம் மேக்ரம் ஒர்க்ஸ், இது எல்லாமே வந்து ஒர்க் ஷாப் எடுக்க போகிறேன். எல்லா நியூ அப்டேட்ஸுக்கும் எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெட்டீரியல்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து எங்களிடமே வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.